இன்னைக்கும் கூட பேச்சு வழக்கில் மூக்கை அறுக்காம விடமாட்டேன்டா, நோஸ் கட் பண்ணிட்டாண்டி, இப்படியெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் நம்மளே கூட சில சமயங்களில் சொல்லியிருப்போம். ஆனால் ஒரு காலத்தில் நிஜமாவே மூக்கு அறுக்கிற வழக்கம் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்புவீங்களா? அது மட்டும் இல்லைங்க, பானிபத்து போர், கலிங்கத்து போர், தலைக்கோட்டை போர், இப்படி எத்தனையோ போரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. மூக்கறுப்பு போரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொம்பவும் கொடூரமான இந்த போரை பற்றி மற்றும் இதை சுற்றி இருக்கிற வரலாற்று சம்பவத்தை பற்றி முழுமையாக இன்னைக்கு பார்ப்போம்.
13ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியில் ஹொய்சாளர்கள் காலத்தில் தொடங்கி இந்த கொடூரமான பழக்கம் மைசூர் சாம்ராஜ்யம் மற்றும் அதன் படைகளால் பின்பற்றப்பட்டது. அதாவது மூக்கை அறுக்கிற நடைமுறை ஒரு அச்சத்தை ஏற்படுத்தவும் ஆதிக்கத்தை நிலைநாட்ட அல்லது எதிரிகளை அவமானப்படுத்த ஒரு அடையாள செயலாக பயன்படுத்தினாங்க. இந்த நடைமுறை ஹொய்சாளர்கள் காலத்தில் தொடங்கி மைசூர் உடையார்களும் பின்பற்றினாங்க. கண்டீவர நரசராஜாவோட காலத்தில் இது ஒரு வழக்கமான ஒன்றாவே மாறிடுச்சு. இந்த பழக்கம் கிட்டத்தட்ட ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் காலம் வரையிலையும் கூட தொடர்ந்து பின்பற்றப்பட்டுச்சு. ஆங்கிலேயர்களோட குறிப்பில் கூட இதை பற்றி பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. அதோட மூக்கு மற்றும் மேல் உதட்டை சேர்த்து அறுக்கிறதுக்கு ஒரு பிரத்யேக ஆயுதத்தை வச்சிருந்தாங்கன்னு குறிப்பிட்டிருக்காங்க.